Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், சப்ஸ்கிரைபர் அவங்க போட்ட ஒரு அழகான பீட்ஸ் கூடையோட வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இவங்க வந்து அழகான பீட்ஸ் யூஸ் பண்ணி ரெண்டு சின்ன சைஸ் கூடைகள் போட்டிருக்கிறாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் கூடைகள் போட்டிருந்தீங்க அப்படின்னா வீடியோஸ் அனுப்பி வைங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு. உங்களுக்கு இது போல் பீட்ஸ் தேவை அப்படின்னா 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பீட்ஸ் ஒயர் எல்லாமே வாங்கிக்கலாம். பாருங்கள், இவங்க வாங்கியிருக்க பீட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட வாங்கின பீட்ஸ் தான். ஸோ அதனால் அவங்க வாங்கி போட்டதை நமக்கு வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ரெண்டு க்யூட்டான சின்ன சின்ன Mini beads கூடைகள் போட்டிருக்கிறாங்க. ஹேண்டிலுமே பாருங்கள், ஃபுல்லுமே பீட்ஸ் யூஸ் பண்ணி தான் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. கலர் கான்ட்ராஸ்ட்டுமே ரொம்ப பிரைட்டான ஒரு கான்ட்ராஸ்ட்டாக கலராக எடுத்து போட்டிருக்கிறாங்க. ஹேண்டில் ஃபுல்லுமே ரெட் கலர் பீட்ஸ் யூஸ் பண்ணி போட்டிருக்கிறாங்க. ஸோ நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். நீங்கள் பெரிய கூடையாக தான் போடணுங்கிறது கிடையாது. ஸ்டார்டிங்கில் இதே போல் சின்ன சைஸ் கூடைகள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மணியும் பாருங்கள், அந்த அளவுக்கு நமக்கு தேவைப்படாது. இது குழந்தைங்களுக்கு கிஃப்ட் ஐட்டமாக இல்லை ரிட்டன் கிஃப்ட்டுக்கு அந்த மாதிரிலாம் நம்ம போட்டு கொடுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ பெரிய சைஸ் கூடைகள் தான் போடணுங்கிறது கிடையாது. பாருங்கள், பீட்ஸுமே பாருங்கள், நிறைய கலர்ஸ் யூஸ் பண்ணி தான் இவங்க போட்டிருக்கிறாங்க. பாருங்கள், ரெட் கலர், க்ரீன் கலர்னு சொல்லிட்டு அழகான பீட்ஸு. இது எல்லாமே நெல்லிக்காய் பீட்ஸ் தான். நெல்லிக்காய் பீட்ஸு. இந்த மாதிரி சின்ன சைஸ் நீங்கள் கூடைகள் போடும்போது நமக்கு பீட்ஸ் வந்து ஒன்றும் அதிகம் தேவைப்படாது. குறைவான அளவு பீட்ஸ் தான் தேவைப்படும். ஸோ நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பக்கத்துலேயே ஃப்ளவர் வாஸும் நம்ம பண்ணியிருக்கிறாங்க. நல்லா ஒயரில் வந்து வீட் not use பண்ணி அதுவும் பண்ணியிருக்காங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thanks for வாட்சிங். Thank you friends.